மட்டக்களப்பு ஓட்டமாவடி மத்திய கல்லூரியின் நூற்றாண்டு விழா ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று நடைபெற்றது.
ஓட்டமாவடி மத்திய கல்லூரியின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கண்காட்சியை பார்வையிட்ட ஜனாதிபதி புதிய நிர்வாக கட்டட தொகுதியையும் திறந்து வைத்தார். பாடசாலை அதிபரினால் ஜனாதிபதிக்கு நினைவு சின்னம் ஒன்றும் வழங்கப்பட்டது.
මේ දවස්වල අපි දැකලා තිබෙනවා මාධ්‍ය තුල ඒ වගේම අන්තර්ජාලය Facebook website වල ඉතාමත් අසත්‍ය බොරු ප්‍රචාර යවනවා.
தற்போது பேஸ்புக் மற்றும் இணையதளங்கள் ஊடாக பொய் பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்காகவும் நாட்டின் சில பகுதிகளை உரிமையாக்கிக் கொள்வதற்கும் இலங்கைக்கு வருவதாக பொய் பிரசாரங்கள் பேஸ்புக் மற்றும் இணையதளங்கள் ஊடாக முன்னெடுக்கப்படுகின்றன.
ඉන්දිය අග්‍රාමාත්‍ය මෝඩි මැතිතුමා ලංකාවට එන්නේ මේ ගිවිසුම් අත්සන් කරන්න රටෙන් එක එක කොටස් ඒගොල්ලන්ට අයිති කරගන්න කියලා ඉතාම බොරු අසත්‍ය ප්‍රචාර සහ වෙබ්සයිට් වල අන්තර්ජාලය තුල යවනවා. ඒ සියලු දේවල් කරන්නේ මේ ආණ්ඩුවට විරුද්ධ විරුද්ධවාදීන් විසින් සංවිධානාත්මකව කරන වැඩපිළිවෙලක්.
எதிர்கருத்துக்கள் உள்ளவர்களே திட்டமிட்ட வகையில் இந்த பிரசாரங்களை மேற்கொள்கின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி என்னுடைய அழைப்பிற்கிணங்க வருகை தருகின்றார்.
ඉන්දිය අග්‍රාමාත්‍යතුමා ලංකාවට පැමිණෙන්නේ මගේ ආරාධනය.
ஐக்கிய நாடுகளின் வெசாக் நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காகவே அன்றி வேறு எந்த அரச உத்தியோகபூர்வ நிகழ்வுகளும் இல்லை.
එක්සත් ජාතීන්ගේ වෙසක් උත්සවයේ කටයුතු ඇරෙන්න එතුමාගේ සංචාරය තුල වෙනත් කිසිම කටයුත්තක් රාජකාරී නිල කටයුත්තක් තිබෙන්නේ නැහැ.
அவர் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கைச்சாத்திட மாட்டார்.
එතුමා ඇවිල්ලා කිසිම ගිවිසුමක් ලියවිල්ලක් අත්සන් කරන්නේ නැහැ.
இவ்வாறான தவறான பிரசாரங்களால் ஏமாற வேண்டாம் என நாட்டு மக்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
කිසිම ව්‍යාපෘතියක් හා ආයෝජනයක් සම්බන්ධයෙන්. ඒ නිසා මේ වැරදි ප්‍රචාරවලට රැවටෙන්න එපා කියලා මම මේ රටේ ආදරණීය සියලු ජනතාවගෙන් ගෞරවයෙන් ඉල්ලා සිටිනවා.
நாட்டின் நல்லிணக்கத்திற்கு குந்தகத்தை ஏற்படுத்தும் தீய சக்திகளை அடையாளம் கண்டு செயற்படுமாறு ஜனாதிபதி இதன்போது வேண்டுகோள் விடுத்தார்.
සිංහල දමිළ මුස්ලිම් සියලු ජනතාව ඉතාම සහයෝගයෙන් සමගියෙන් ජීවත් වීම අවශ්‍යයි.
நாட்டின் சிங்கள, தமிழ், முஸ்லிம் என அனைத்து மக்களும் மிகவும் ஒற்றுமையுடன் வாழ்வது அவசியம்.
මේ සමගිය නැති කරන්න සමහර අය කුමන්ත්‍රණකාරී ලෙස ඇතැම් අන්තවාදීන් කටයුතු කරනවා.
இந்த ஒற்றுமையை சீர்குலைக்க சிலர் சூழ்ச்சிகரமாக சில பிரிவினவாத செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றனர்.
විශේෂයෙන්ම නැගෙනහිර පළාත වගේම මේ රටේ ජනතාව මාව ජනාධිපති ධුරයට පත් කෙරුවේ රටේ සෑම කෙනෙකුගේම බියක් සැකක් නැතුව සමගියෙන් ජීවත් වීමට අවශ්‍ය නිසායි.
நாட்டு மக்கள் அனைவரும் அச்சமின்றி ஒற்றுமையுடன் வாழ்வதும் அவசியம் என்பதற்காக கிழக்கு மாகாண மக்கள் போன்று இந்த நாட்டு மக்கள் என்னை ஜனாதிபதியாக தெரிவு செய்தனர்.
අපේ රට ලෝකයේ තිබෙන රටවල් වල තිබෙන ප්‍රමාණය ගත්තාම ලොකු රටක් නෙවෙයි, අපි පුංචි රටක්.
உலகத்தின் பிரமாணத்திற்கேற்ப நோக்குமிடத்தில் எமது நாடு பெரிய நாடல்ல, சிறிய நாடு.
ඒ නිසා සිංහල දමිළ මුස්ලිම් සියලු ජනතාව සමගියෙන් සහෝදරත්වයෙන් ජීවත් වීම අවශ්‍ය වෙනවා.
தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் சமாதானத்துடனும் சகோதரத்துவத்துடனும் வாழ வேண்டும்.
ඒ සමගිය ඇති කිරීමේදී ප්‍රධාන වශයෙන්ම අපේ ගෞරවනීය ආගමික පූජකතුමාලාට ලොකු වගකීමක් පැවරෙනවා.
சமாதானத்தை ஏற்படுத்தும் பாரிய பொறுப்பு சமய தலைவர்களிடத்தில் உள்ளது.
ඒ නිසා බෞද්ධ, හින්දු, ඉස්ලාම්, කතෝලික, ක්‍රිස්තියානි මේ සෑම කෙනෙක්ම විශේෂයෙන් මේ පූජකතුමන්ලා මේ කටයුතු වලදී නායකත්වය ගත යුතුයි කියලායි මම ගෞරවයෙන් ඉල්ලා සිටින්නේ.
பௌத்த, இந்து, கிறிஸ்தவ மத தலைவர்கள் தலைமையை ஏற்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆகவே எதிர்காலத்திலும் இந்த பாடசாலை ஒரு சிறந்த பாடசாலையாக வளர வேண்டும். அதற்கான எல்லா வாய்ப்புகளையும் எங்களுடைய கல்வி அமைச்சு நிச்சயமாக இதற்கு உதவி செய்யும். ஆகவே கல்வி மறுசீரமைப்பு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சில காலங்களிலே பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கு எங்களுடைய அமைச்சு எதிர்பார்த்திருக்கின்றது. என்னுடைய மறுசீரமைப்பிலே இருக்கின்ற அபிவிருத்தியை செய்யும் பொழுதும் சரி, மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்களா என்பதை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.